இஸ்லாம் வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. வரலாறு இல்லாமல் குர்ஆனை பாதுகாக்கவும் முடியாது, ஹதீஸை பாதுகாக்கவும் முடியாது, ஒரு ஊரை பாதுகாக்கவும் முடியாது. இதனாலதான் இஸ்லாம் வரலாறுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கிறது. சூரத்துல் கஹ்பில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரகீப் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பிரயோகித்திருக்கின்றார். அம் ஹஸிபத்த அன்னா ஸஹாபல் கஹ்பி ஒரு ரகீமி கானூ மின் ஆயாத்தினா அஜபா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றார். நாயகமே, அந்த கஹ்வாசிகளும் அந்த ரகீம் என்று சொல்லக்கூடிய ஏழும் அல்லாஹு தஆலாவுடைய ஆச்சரியமான அத்தாட்சிகள் நின்று உண்டானது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்ல, அதை விடவும் பெரிய பெரிய அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆனாலும் இவைகள் சிறிய சிறிய அத்தாட்சிகள் தான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி வச்சிருக்கிறான். இப்போ இந்த ரகீம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அன்று ஏழு வாலிபர்கள் அவர்களுடைய நாட்டிலே மூமினாக இருக்கப்பட இருக்கக்கூடியவர்கள் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். மக்களுடைய ஈமான் அந்த நாட்டு அரசனினால் விலைக்கு வாங்கப்படுகிறது. உலகத்தினுடைய ஆசாபாசங்களை துச்சமாக மதித்து ஈமான் தான் எங்களுக்கு தேவை என்ற அடிப்படையில் அந்த ஏழு வாலிபர்களும் அந்த நாட்டை விட்டு இரவோடு இரவாக வெளிக்கிளம்பி செல்கிறார்கள். இது நீண்ட வரலாறு, நேரத்தை கவனிச்சு சுருக்கமாக சொல்லி முடிச்சுக் கொள்கிறார். இந்த ஏழு நபர்களும் அந்த ஊரை விட்டு புறப்பட்டு அவர்கள் ஒரு குகைக்குள்ளே போய் ஒதுங்குகிறார்கள். அப்போ இவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறக்கூடிய நேரத்தில் அந்த அரச தர்பாரில் உறங்கத்தில் மூமினாக இருந்து கொண்டு காவிர்களைப் போல நடித்துக் கொண்டு சில மூமின்கள் இருந்தார்கள். அரசனுக்கு பயந்து இஸ்லாத்தில் இருந்தால் தொந்தரவு கொடுப்பான் என்ற பயத்திலே ஈமான பகிரங்கப்படுத்தாம மறைமுகமாக ஈமான வச்சுக்கொண்டு சில மனிதர்கள் இருந்தார்கள்.
அவர்கள் இந்த ஏழு பேருடைய வரலாறையும் எழுதினார்கள். அவர்களுடைய தந்தையார் யார், அவர்களுடைய பெயர்கள் என்ன, அவர்களோடு போன நாயுடைய பெயர் என்ன, அந்த நாட்டு ராஜாவுடைய பெயர் என்ன, இந்த வரலாறுகளை எல்லாம் ஒரு செம்பு தகட்டில எழுதினார்கள். இந்த ஏழு வாலிபர்களும் அந்த குகைக்குள்ளே போய் நுழைந்ததின் பின்னால் அந்த நாட்டு அரசனினால் அந்த குகை வாசலை மூடி ஒரு சுவர் எழுப்பப்பட்டது. அந்த சுவருக்கு உள்ள அந்த சுவர் கட்டப்படக்கூடிய நேரத்தில் இந்த ஏட்டையும் அந்த பவுண்டேஷன்ல வச்சு சுவரை எழுப்பி வைத்து விட்டார்கள். அந்த வரலாறு அப்படியே பாதுகாக்கப்பட்டது. மூமினான அரசர் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் அந்த பள்ளிவாசல் அந்த குகைக்கு பக்கத்தில் சில மனிதர்கள் மூமின்கள் சொன்னார்கள், அதுக்கு பக்கத்தில் நாங்கள் ஒரு பள்ளிவாசலை கட்டிக்கொள்வோம், அதுல நாங்கள் தொழுவோம், அந்த ஒளிமார்களுடைய பரக்கத்தை பெற்றுக் கொள்வோம் என்று மூமின்கள் சொன்னார்கள். அதன்படி பள்ளிவாசலும் கட்டப்பட்டது. அப்படி கட்டப்படக்கூடிய நேரத்தில் அந்த சுவரை மூடி, அந்த குகையை மூடி இருந்த சுவர் உடைக்கப்பட்டுச்சு. அங்கே புதைக்கப்பட்டிருந்த அந்த தங்க அந்த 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 வெள்ளினாலான ஏடு எடுக்கப்பட்டுதான் அந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய அந்த சூரத்துல் கஹ்புல வரக்கூடிய அந்த ஏழு வாலிபர்களுடைய பெயர் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் வாழ்ந்த காலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்களோட போன நாயுடைய பெயர் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ராஜாவுடைய பெயர் கண்டுபிடிக்கப்பட்டது. இதெல்லாம் குர்ஆன்ல இல்லையே. வெறுமனே ஏழு வாலிபர்கள் தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவனோட பேர்களை சொல்லி வச்சுக்கிறானா? இல்ல. நாயுடைய பேரை சொல்லியிருக்கிறானா? இல்ல. ராஜாவுடைய பேரை சொல்லியிருக்கிறானா? இல்ல. இது எல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது? அந்த வரலாறை வச்சுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப அந்த வரலாறு இல்லாத போனா இந்த ஏழு வாலிபர்கள் யார் என்கிற இதுல பிரச்சனை வரும். அப்ப பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே வழி வரலாறு தான். அதனாலதான் இஸ்லாம் வரலாற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கிறது. அது ஹதீஸா இருந்தாலும் சரிதான், குர்ஆனுடைய ஆயத்துக்களாக இருந்தாலும் சரிதான், ஒவ்வொன்றுக்கும் வரலாறு தேவை. உதாரணமாக ஸ்கூல்கள்லையும் மற்றும் உண்டான இடங்கள்லையும் பைத்துல் முகத்தஸை யாரு கட்டினது என்று கேட்டா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டினார்கள் என்று முன்னிய ஆலிம்களையும் சொல்லுவாங்க, பின்னால வந்த பிள்ளைகளையும் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க.
சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்தான் பைத்துல் முகத்தஸை கட்டினார்கள் என்று நாங்கள் வாதாடினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு சஹீஹான ஹதீஸை பொய்யாக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆனில இன்ன அவ்வல பைத்தி முழிவல் உளியலின் நாசி லல்லதி பிபக்கத முபாரக முஹ்தல் லில் ஆலமீன், உலகத்தில் முதலாவது கட்டப்பட்ட பள்ளிவாசல் காபத்துல்லா, மக்கமா நகரத்தில் இருக்கக்கூடிய காபத்துல்லா என்று சொல்லி வச்சிருக்கிறார். இந்த ஆயத்தை ஓதி காண்பிச்சு ஓதி காண்பித்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இரண்டாவது கட்டப்பட்ட பள்ளிவாசல் எதுன்னு கேட்டாங்க. அப்ப சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸ் என்று சொன்னாங்க. அப்ப காபத்துல்லாவை கட்டி பைத்துல் முகத்தஸ எத்தனை எத்தனை வருஷத்துக்கு பின்னால கட்டப்பட்டது என்று கேட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லா கட்டப்பட்டு நாற்பது வருடங்களுக்கு பின்னால் பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்டது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப சிந்தனைக்கு எடுத்துக் கொள்ளணும், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள இருந்து சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வரைக்கும் எத்தனையோ நபிமார்கள் வந்துட்டு போயிட்டாங்க. எத்தனையோ ஆயிரம் பல பல நூற்றாண்டுகள் கடந்திருக்கும். அதுக்கு பின்னாலதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாங்க. அவங்க தான் பைத்துல் முகத்தஸை கட்டினாங்க என்று வாதித்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ் பொய்யாக போயிடும். அப்ப இந்த ஹதீஸை உண்மைப்படுத்துறதாக இருந்தா வரலாறுக்கு போகணும். வரலாறுக்கு போனால் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை முதலாவது புனருத்தாரணம் செஞ்சிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் மலக்குகள் கட்டினாங்க, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க காபத்துல்லாவை கட்டினாங்க, புனருத்தாரணம் செஞ்சாங்க. அதுக்கு பின்னால் நாற்பது வருடங்களுக்கு பின்னால் அதே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தான் பைத்துல் முகத்தஸையும் கட்டினாங்க. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டினாங்க என்கிறது அது புனருத்தாரணம் செய்தது. காபத்துல்லா எப்படி புனருத்தாரணம் செய்யப்பட்டதோ அதே போல பைத்துல் முகத்தஸும் அடிக்கடி புனருத்தாரணம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் புனருத்தாரணம் செஞ்சு கொண்டு போற நேரத்தில் அரைவாசியில் அவங்க வஃபாத்தா போனாங்க. சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அடுத்த பகுதியை முடிச்சாங்க. இதுதான் உண்மை. அப்ப இந்த வரலாறு வச்சுத்தான் மேலே முன்னால சொல்லப்பட்ட ஹதீது உண்மைப்படுத்தப்படும்.
அதுபோல குர்ஆன் ஆயத்துக்களும் அப்படித்தான், ஹதீதுகளும் அப்படித்தான். அப்ப ஒரு ஊராக இருந்தால் அந்த ஊர்ல எத்தனை வருஷங்களுக்கு முன்னிருந்து இந்த முஸ்லிம்கள் அந்த இடத்துல வாழ்றாங்க என்று எடுக்கிறதாக இருந்தா, அங்கே ஒரு கந்தூரி வைபவம் நடைபெற்றிருந்தா, அது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருந்தா, இத்தனை வருஷங்களை இந்த கந்தூரி தாண்டி இருக்குது, இதனால இந்த இடத்துல இத்தனை வருஷங்களுக்கு முன்னாலே இருந்தே இந்த முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க என்பதற்கு அந்த கந்தூரி வரலாறு. அதுபோல ஒளிமார்களுடைய தர்பார், அந்த தர்பார்கள் கட்டப்பட்டு அவர்கள் அடக்கப்பட்ட திகதியும் அதில எழுதப்பட்டு இருந்தா, இத்தனை வருஷங்களுக்கு முன்பதாக அந்த இடத்துல முஸ்லிம்கள் குடியேறி இருக்கிறாங்க என்கிறதுக்கு வரலாறு. அப்ப இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்கு வரலாறு முக்கியம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் கூறி வச்சிருக்கிறான். அந்த அடிப்படையில இந்த வரலாறுகளை உறுதிப்படுத்துறதுக்குரிய முறைகள் ஒன்றுதான் இந்த கந்தூரி வைபவம், ஒளிமார்களுடைய கபர்கள், பழமை வாய்ந்த பள்ளிவாசல்கள், இதெல்லாம் வரலாற்று சின்னங்கள். இதை பாதுகாக்கிறது இந்த காலத்தை பொறுத்தவரையில மூமின்களின் மீது வாஜிபு என்றாலும் கூட தூரமாகாது. காரணம், இஸ்லாத்துக்கு பல கோணத்திலே இருந்தும் பிரச்சினைகளும் கெடுமதிகளும் வந்து கொண்டிருக்கிறத நாங்க கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். இப்ப பள்ளிவாசல்களில்